மொத்தத்தில் என்னுடைய அத்துணை சொந்தங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிக்கிறேன். பணம், பதவி, ஏன் நம்மளுடைய நாட்கள் கூட நம்மளால் சொல்ல முடியாது, வாழப்போகிற நாட்கள் கூட நம்மளால் சொல்ல முடியாது. அதனால் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு துளு வேளாளர் அகில இந்திய மாநாடு, அந்த துளு வேளாளர் மாநாட்டிற்கு நானும் நம்முடைய விழுப்புரம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஏ சண்முகம் அவர்கள் தலைவராகவும் பொதுச் செயலாளர் கூப்பா பழனியப்பன் முன்னாள் எம்எல்ஏவும் இதில் பொறுப்பேற்று இந்த அரசியல் கட்சி துவங்கணும்னு சொன்னார். அதுக்கு பின்னால் தான் எழுபத்தி ஏழு மாநாடுகள் நடத்தியிருக்கோம். ராஜபாளையத்தில் நடத்தியிருக்கோம், நம்முடைய சிவகாசியில் நடத்தியிருக்கோம், சங்கரன் கோயிலில் நடத்தியிருக்கோம், மதுரையில் நடத்தியிருக்கோம், எல்லா பகுதிக்கும் நான் கடையநல்லூர் நடத்தியிருக்கோம். எழுபத்தி ஏழு மாநாடு நடத்தி சென்னை மாநாடு பதினஞ்சு லட்சம் பேர் கலந்துக்கிறாங்க. சோ அவர்கள் அன்றைய தினம் அதிர்ந்து போனார். சோ அவர்கள் மூணு நிகழ்ச்சியில் நம்ம மாநாடை பற்றி சொல்கிறார். விஜயகாந்த் கட்சி ஆரம்பிக்க போகிறாரு, ஆட்சியை பிடிப்பாரா கேள்வி. பதில், ஏ சண்முகம் நடத்திய மாநாடு சென்னை மாநகரை அதிர வைத்தது, அவராலே ஆட்சியை பிடிக்க முடியல, இவர் ஏமாத்திரம்னு எழுதினார். அவர் அவருக்கு யாரும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியாது. ஸோ முதலமைச்சர் புரட்சி தலைவியே திட்டுவார், நீ என்ன அப்படி பண்ணுறன்னு. அதுபோல் அவரை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியாது யாரும், அவர் மனசில் பட்டது. அடுத்து வந்து ஒரு நாற்பது ஜாதி சங்கங்களை அமைச்சு ராமதாஸ் அவர்கள் இந்த தேர்தல் களத்தில் சந்திக்க போகிறாரு, அதை பற்றி கேள்வி. அப்போது எழுதுறாரு, நின்றால் மாநாடு, நடந்தால் பேரணி. இப்படி நடத்திய ஏ சண்முகம் சென்னையில் நடந்த மாநாடு ஒரு வரலாறு, எந்த அரசியல் கட்சியும் நடத்தாத ஒரு மாநாடு, சென்னை மாநகரை பிரமிக்க வைத்த மாநாடு, அவராலே எதுவும் பண்ண முடியல, ராமதாஸ் மாத்திரம். இதுபோல் பல இடங்களில் நம்ம பற்றி சொல்கிறார். அது அரசியல் இதில் ஒரு மறைந்த தலைவர் கலைஞர்கிட்ட போய் முதலியார்கள் கட்சி ஆட்சி திமுக, திமுகவுக்கு இன்னொரு பேர் முதலியார்கள் கட்சி. பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஆட்சி அமைச்ச உடனே அமைச்சரவை கூட்டம் முடிச்சோடனே முதல் ப்ரெஸ் மீட்டிங், முதல் ப்ரெஸ் மீட்டிங்கில் என்ன கேட்டாங்க அவரை, இது திராவிட முன்னேற்ற கழக கேபினட்டா வெள்ளாளர்கள் முதலியார் முதலியார்கள் இருக்கிற கேபினட்டான்னு கேட்டார். ஏன்னா பன்னெண்டு அமைச்சர்கள் நம்மவும் இருந்தாங்க, மதியழகன்லேருந்து இந்த பக்கம் எம்என் நடராஜன்லேருந்து அப்படி இருந்தாங்க.
திராவிட இயக்கத்துக்கு பாடுபட்டவங்களை நான் அமைச்சராக்கியிருக்கிறேன்ட்டார் ஒரே வரியில். அப்படி பன்னெண்டு பதிமூணு அமைச்சர்கள் இருந்தது போய் அதுக்கடுத்து புரட்சித் தலைவர் காலத்து காலத்தில் ஒன்பது ஆகி, அதுக்கு அடுத்தது ரெண்டு ரெண்டு ஆகி, இப்போ ஒன்று ஒன்று ஆயிருக்கு. முதல்ல இருக்கிற ஒன்று, அந்த ஒன்றையும் வேறு இடத்துல மாற்றிட்டாங்க. இப்போ என்னமோ கறிவேப்பிலை கொத்து மாதிரி தான் இது. அரசியலுடைய நம்மளுடைய வெள்ளாளர்கள் வந்து உருவாக்கின திராவிட இயக்கம் தான் இது. முழுக்க முழுக்க வெள்ளாளர்களும் முதலியார்களும் உருவாக்கியதான் இந்த திராவிட ஆட்சி. அறுபது எழுபது வருஷம் நடந்திருக்கு. ஆனால் நம்ம இப்போ எங்கே இருக்கிறன்றது ஹரி சொன்ன மாதிரி நம்ம கேள்விக்குறியாக இருக்கும். அது அந்த நேரத்தில் வந்து கலைஞர் ரொம்ப சாமர்த்தியமாக நடந்து நம்மளுடைய இயக்கத்தை அன்னைக்கு காலி பண்ணார். அதுக்கு ஹரி அழகாக சொன்னார், இது வெ வெளியால் யாரும் நம்மளை தொட முடியாது, நாம் நம்மளை அழிச்சிக்கினா தான் நாம் நம்மளை காட்டி கொடுத்துட்டாங்க. அதுபோல் ஒரு நிலைமை அது. இப்போது அரசியலில் எந்த அளவுக்கு வெல்லுவோம்ன்றது ரெண்டாவது கேள்வி. முதல் கேள்வி, ஒன்றரை கோடியிலேருந்து ரெண்டு கோடி மக்கள் நம்ம இருக்கிறோம். பல்வேறு பட்டங்களில் பிரிகிறோம். குழு வேளாளர்கள் சென்னையிலேருந்து திருவண்ணாமலை வரைக்கும் முதலியார் பட்டம், சவுத் ஆர்காட் பூரா அந்த இருபத்தி ரெண்டு தொகுதியும் உடையார் பட்டம் குழு வேளாளர்லேயே. அங்கே வந்து கார இது இங்கே வரும்போது சோழிய வேளாளர், கார்காத்து வேளாளர், ஆறு நாட்டு வேளாளர், பாண்டி நாட்டு வேளாளர், நாஞ்சில் நாட்டு வேளாளர், இப்படி பகுதி பகுதியாக எங்கெங்கெல்லாம் நம்ம வாழறோமோ அந்த வாழறதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம முன்னோர்கள் அந்த அடைமொழி கொடுத்தாங்க, பட்டங்களை உருவாக்குனாங்க. பல பேருக்கு செட்டியார் பட்டம் உண்டு வெள்ளாளருக்கு, பல பேருக்கு இந்த இந்த பட்டம் உண்டு. அதுபோல் பல பட்டங்கள் பட்ட. அதனால் வந்து இன்றைக்கி இருக்கிற வன்னியர்களுக்கு அந்த பன்னெண்டு பர்சன்ட் ப பதினோரு பர்சன்ட் இடம் ஒதுக்கீடு பண்ண முடிஞ்சதுன்னா அவர் ஒரு தலைமையில் ஒன்றா நிற்கிறாங்க. ராமதாஸ் சொன்னால் அந்த வன்னியர்கள் மொத்தம் ஒன்றாக்கி நிற்க வச்சிருக்காரு. அந்த அடிப்படையில் அவங்களுக்கு கொடுக்குற மரியாதை. தொலைக்காட்சி பாருங்க எவ்வளோ இப்போ இந்த அளவுக்கு ஒன்றும். இப்போ அதில் ரெண்டு ரெண்டு இந்த அமைப்பு ஏற்படுத்தி ரெண்டு மூன்று நன்மை. உத்தபுரத்தில் ஒரு நிகழ்ச்சி நடந்தது. நம்ம கிராமமே காலி பண்ணிட்டு மலைக்கு போயிட்டாங்க. ஏன்னா சுற்றி இருக்கிற வன்முறை சக்திகள் நம்ம நம்ம நம்மளுக்கு எப்பவுமே நாட்டாமை செஞ்சு பழக்கமே தவிர, பஞ்சாயத்து பண்ணி பழக்கமே தவிர நம்ம சத்த சண்டைக்கு போகிற பழக்கம் கிடையாது. ஆனால் சுற்றி இருக்கிற அராஜக கும்பல் அந்த இது நாலாயிரம் பேர் இருக்கிற இடம், அவங்கள மலைக்கு அனுப்பிச்சாங்க. நான் ஃப்ளைட் டிக்கெட் போட்டு அதுக்குள்ளே கரெக்ட் பண்ணி முறைப்படுத்தி கொண்டு வந்து அந்த கோயில் கும்பாபிஷேகத்தை பண்ணி வச்சிடணும். அதே போல் நம்ம அம்மையார் குப்பம் ஆறாயிரம் பேர் இருக்கிற கிராமங்கள், அந்த ஆறாயிரம் சுற்றி ஒரே ஒரு சமுதாயம், இப்போ பத்து கிராமம் பத்து கிராமம் அந்த ஆறாயிரம் பேர் இருக்கிற ஊரை ஆட்டி படைக்கிறாங்க.
இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சோம் நாங்கள். இதுபோல் பல பிரச்சனைகளில் நம்முடைய அமைப்பு உள்ள நுழைஞ்சு அதை தடுத்து முறியடிச்சிருக்கு. இப்போ வந்து அந்த அந்த நேரத்தில் நமக்கு கிடைச்ச ஒரு இது என்னன்னா, ஏற்படுத்தின மாநாட்டுக்காக நம்ம நடத்தின நிகழ்ச்சிகளுக்காக அந்தந்த கட்சியில் இருக்கிறவங்களுக்கு வெள்ளாளனுக்கு சீட்டு கிடைச்சிது. அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம். நான் முடிவு பண்ணி ஓகே பிரதர் நீ எடுத்துக்கிறது. என்னுடைய மாவட்ட செயலாளர் கூ வேலூர் மாவட்ட செயலாளர் கூப்பிட்டு கார்த்தி இன்றைக்கி சிட்டிங் எம்எல்ஏ, என்னுடைய இளைஞரணி செயலாளரை திருவள்ளூரில் கூப்பிட்டு எம்எல்ஏ கொடுத்துட்டாங்க. இது நம்ம நம்மளை உடைக்கிறதுக்காக செய்கிற முயற்சி. அதனால் நிறைய பேரை எடுத்து எம்எல்ஏ ஆக்கிறாங்க, ஒரு சிலர் மந்திரி ஆக்கியிருக்காங்க. ஐயா அழகாக சொன்னார் செல்வராஜ் பிரதர், இந்த தே தேர்தலில் நாடாளுமன்ற உறுப்பினராக நிற்கும் போது, அதாவது எவ்வளோ ஜாதி வெறியாக இருக்கிறாங்கிறதுக்கு நம்ம எவ்வளோ நம்ம வந்து கட்சி வெறியாக இருக்கிறோமே தவிர ஜாதி வெறி கிடையாது. அதுதான் அடிப்படையான உண்மை. இப்போ அதுக்கு ஒரு காரணம் நானே தான். நான் இந்த தேர்தலில் BJP சின்னத்தில் நிற்கிறேன் ரெண்டாயிரத்தி பதினாலில். தினமணியில் சபாஷ் சண்முகம்னு எழுதிட்டாங்க. துக்ளக் வந்து வேலூர் கோட்டையில் தாமரை மலர்கிறதுன்னு எழுதிட்டார். எல்லா பேப்பரும் எழுதணுன்னு அம்மா ரொம்ப கோவப்பட்டு நம்ம ஆளுங்களை பூரா விலைக்கு வாங்க ஆரம்பித்தாங்க. அதில் இருபதாயிரம் ஓட்டில் தோத்துட்டோம். அன்னைக்கு ஜெயிச்சிருந்தா மோடிஜி அமைச்சரவையில் அன்றைக்கே அமைச்சராக இருக்கணும். அன்னைக்கு தவறிட்டோம். அடுத்து பத்தொன்பதில் சரி தாமரை நிமான விஷயம், நம்ம ஜாதி சங்கத்துக்கு வர லீடரே ஒருத்தர் இறங்கி எனக்கு எதிராக வேலை பண்ணிட்டார். இது ஒரு அரசியல் பக்கம் பயணம். இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பில் நம்ம அங்கங்கே ஒவ்வொரு பிரிவுலேயும் நிறைய பிரிவு வச்சுக்கிறோம். நூற்றி இருபது, எண்பது, அறுபது, நாற்பது, நாற்பதுனா எவ்வளோ பிரிவு இருக்கும். இதிலே வந்து பா பாவுசா உடைய அப்பா வந்து உத்தண்டி பிள்ளை, பாவுசா அவருடைய இன்னொரு தாத்தா வந்து முதலியார். இதுபோல் பல்வேறு பட்டங்களில் இப்போ ஜாதிவாரி கணக்கெடுக்கும் போது அதான் முக்கியமான ஒரு பிரச்சனை. அந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வரணும். ஏன்னா இந்த வாரம் கூட கர்நாடகாவில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடந்துங்குது. அஞ்சு ஸ்டேட்டில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடக்குது.